Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை பதினைஞ்சான இன்று தமிழக முதல்வர் சிதம்பரத்துல ஐயா இளைய பெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு அரங்கத்தை திறந்து வச்சிருக்காரு. அப்போது அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் அல்ல, சிதம்பரம் தொகுதியின் சீர்திருத்த பிள்ளையாவும் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மேடையில பெரியாரியவாதி, மார்க்சியவாதி, அம்பேத்கரியவாதி போன்றோர் தத்துவங்களை உள்வாங்கி இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதனால தமிழ்நாடு ஓர் அணியில தத்துவங்களை உள்வாங்கி இருக்கிறதுனால டெல்லி போன்ற காவி கூட்டத்தோட வேலை இங்க பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திருமா அவர்கள் சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, சிதம்பரம் தொகுதியுடைய சீர்திருத்த பிள்ளையாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த மேடையில பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனையை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது. கடந்த காலத்துல தமிழ் சமுதாயத்தோட விடியலுக்கும் உயர்வுக்கும் உழைச்ச மாமனிதர்களையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒளி விளக்கா நெறி சார்ந்த அரசியலின் அடையாளமா விளங்கின பெரியவர் ஐயா இளைய பெருமாளுடைய நூற்றாண்டு நினைவரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சின்னு சொல்றதை விட பெருமை அடைகிறேன் என்றுதான் சொல்லணும். சமூக சீர்திருத்த தலைவர்களான அயோத்திதாச பண்டிதர், தாத்தா Rettamalai Srinivasan, M C Raja, N Sivaraj, L C Gurusamy, Swami Sahajanandar வரிசையில கம்பீரமா போராடியவர் தான் நம்முடைய அருமை பெரியவர் இளைய பெருமாள் அவர்கள். நந்தனை மறித்த சிதம்பரம் மண்ணில பிறந்து நாடு முழுவதும் பட்டியலின மக்களுக்கான உரிமைகளை அந்த வாசலை திறந்தவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள். அவருக்கு சிதம்பரத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் ஆரூர் சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய நிறைவர் திருமாவளவன் அவர்களுடைய நினைவரங்கத்தை நான் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறேன். திருமா அவர்கள் சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, சிதம்பரம் தொகுதியுடைய சீர்திருத்த பிள்ளையாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு தன்னுடைய எழுத்தால் துணை நிற்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் தனது பேச்சால் துணை நிற்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த விழாவுக்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களும், தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும், முத்தரசன் அவர்களும், பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களும், கே எஸ் அழகிரி அவர்களும், வேல்முருகன் இப்படி எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்காக மட்டுமல்ல, அதற்காக மட்டும் இங்கே வந்திருப்பதாக நான் கருதவில்லை. நமது திராவிட மாடல் அரசினுடைய அனைத்து சமூக சீர்திருத்த திட்டங்களுக்கும் துணையாக இருப்பவர்கள் இவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள். அதனால் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மேடையில் பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனையை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள்னு எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது. பெரியவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள் பள்ளியிலே படிக்கும் போதே தீண்டாமனுடைய அடையாளமாக இருந்த இரட்டைப்பானை முறையை எதிர்த்து போராடினவர். இராணுவத்திலே பணியாற்றினப்போ அங்கும் பாகுபாடு நிலவுவதை பார்த்து அவருக்கே உரிய துணிச்சலோடு உயர் அதிகாரிக்கு புகார புகார் அளித்து அந்த பாகுபாடுகளை களைய காரணமாக இருந்தார். இராணுவத்தில் ஓராண்டு காலம் பணியாற்றின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் மீண்டும் இந்த பகுதிக்கே வந்து ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலையும் தஞ்சை மாவட்டத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை முன்னெடுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசுல ரெண்டாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினவர். பரங்கிப்பேட்டையில பட்டியல் சமூகத்தினர் செருப்பு போடா போடக்கூடாதுன்னு இருந்த அந்த அக்கிரமத்திற்கு எதிராக போராடினவர். எங்கேயாவது பறை அடிக்கப்பட்டா உடனே இங்கே சென்று தடுத்து நிறுத்திடுவார். இதுக்காக பல வழக்குகளை எதிர்கொண்டார். பல பொய் வழக்குகளில் சிக்கி ஆறு மாசம் சிறை தண்டனை பெற்றார். நிலமற்ற கூலி தொழிலாளர் உரிமைக்காக போராடினார். இப்படி இவர் தொடர்ச்சியாக போராடினதுதான் ஆதிதிராவிட மக்களுடைய எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்தது. இப்படி சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு உரிமைகளுக்காக போராடின பெரியவர் இளையபெருமாள் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை இந்தியாவில் நடந்த முதல் பொது பொது தேர்தலில் இருபத்தி ஏழு வயது இளைஞராக இருந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிட்டு வென்றார். எம்பி ஆகி டெல்லியில புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் சந்திக்கிறார். இவ்வளவு இள வயசுல எம்பியாகி வந்திருக்கீங்களே, அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் கேட்டப்போ, தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டங்கள் அவர் நடத்தின மனித உரிமை போராட்டங்கள், தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்களை பட்டியலிட்டு சொன்னதை கேட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பாராட்டினார். மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காக போராடின ஐயா இளையபெருமாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை எழும்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு கமிட்டியினுடைய தலைவர், இப்படி ஏராளமான பொறுப்புகளை வகிச்சு தொண்டாற்றி இருக்கிறார். இந்த பொறுப்புகளில் முக்கியமானது பட்டியல் பழங்குடியின மக்களின் மேன்மைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தோட தலைமை பொறுப்பை அவர் வகிச்சதுதான். மூணு ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பயணிச்சு சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடுமையை ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்த அறிக்கை இந்திய சமூக அமைப்போடு சாதியவர்களை மறைக்காம துல்லியமாக வெளிப்படுத்துச்சு. அதனால அந்த அறிக்கை வெளியே வரக்கூடாதுன்னு சில தடுக்க பார்த்தாங்க. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிற நாளில் அவர் தங்கியிருந்த அறையில அவரை தாக்குதல் செய்வதற்காக முயற்சித்தாங்க, அதை செஞ்சாங்க. அங்கிருந்து அவர் தப்பிச்சு வந்து அறிக்கையை தாக்கல் செஞ்சார். இப்படி தாக்குதல் நடக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியாக இருந்த இரா செழியன் அவர்களிடத்தில் அந்த அறிக்கையை காப்பியை கொடுத்து வைத்திருந்தார். அதனால்தான் திட்டமிட்டபடி அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் அவரால் தாக்கல் செய்ய முடிந்தது. பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்மனு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு அடித்தளமே பெரியவர் இளையபெருமாள் கமிட்டியோட அறிக்கை தான். தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முள்ளை அகற்ற நினைச்சார். அதுக்கு எதிராக வழக்கம் போல அந்த சிலர் உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போ கழக அரசு தாக்கல் செஞ்ச மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி இருந்துச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டம் சொல்லும்னு சொல்றதுக்கும் இளையபெருமாள் கமிட்டி அறிக்கை தான் உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் ஆதாரமாக சுட்டி காட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இருபத்தொன்பது அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு கோயில்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் பெரியவர் இளையபெருமாள் அவர்களுடைய அறிக்கையும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், தோழர் ஜீவா, பெருந்தலைவர் காமராசர்னு மிகப்பெரிய தலைவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் ஐயா இளையபெருமாள் அவர்கள். தீண்டப்படாத மக்களுக்கு கல்வி அளிப்பது மூலமா அவங்களை தீண்டாமை இழிவிலிருந்து மீட்டெடுக்க முடியும்னு சுவாமி சகஜானந்தர் திடமா நம்பினார். அதுக்காக நந்தனாரையே ஒரு அடையாளமாக அவர் தேர்ந்தெடுத்துட்டார். அப்படிப்பட்ட சுவாமி சகஜானந்தரை பெரியவர் சகஜானந்தரை பெரியவர் இளைய பெருமாள் பின்பற்றினார். பெரியவர் இளைய பெருமாள் மேல தலைவர் கலைஞர் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார். இளைய பெருமாள் அவர்கள் சிதம்பரத்தை சார்ந்தவர் என்பதால் சம்பந்தின்னு வாய் நிறைய கூப்பிடுவார். என்னுடைய பெரியம்மா பத்மாமையருடைய ஊர் இந்த சிதம்பரம் தான். அந்த குடும்ப பாச உணர்வோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் பழகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் தலைவர் கலைஞர், அம்மையார் இந்திரா காந்தி, பெரியவர் இளையபெருமாள் ஆகிய மூணு பேரும் திறந்த வெளி கார்ல ஊர்வலமாக போய் வாக்கு கேட்ட காட்சியை இன்னைக்கும் யாராலும் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருதை நம்முடைய திருமா அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதை போல முதன் முதலா பெரியவர் இளையபெருமாளுக்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து வழங்கினார். அதே போல ஐயா இளையபெருமாள் அவர்கள் சமூக நீதி மாநாட்டை சென்னையில் நடத்தினப்போ அதை தொடங்கி வச்சு சிறப்புரையாற்ற முதலமைச்சர் கலைஞரை தான் அழைச்சிருந்தார். அவங்க ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு நட்பு. சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்திருக்காங்க. கலைஞர் ஜூன் மூன்றாம் தேதி, பெரியவர் இளையபெருமாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி. சலிப்பேறாத சமூக தொண்டர்னு இளையபெருமாள் அவர்கள் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார். இந்த நட்போடு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பெரியவர் இளையபெருமாள் அவர்களுடைய பணிகளை சிறப்பிக்க இந்த கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அவருக்கு நூற்றாண்டு நினைவரங்கம் அமைக்க வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நூற்றி பத்து விதி பயன்படுத்தி நான் அறிவித்தேன். இது ஏதோ பெரியவர் இளையபெருமாள் அவர்களுக்கு புகழ் சேர்க்க மட்டும் நினைச்சிடாதீங்க. இது திராவிட மாடல் அரசு அவருக்கு செலுத்துகிற நன்றி கடன். இப்படிப்பட்ட அடையாளங்களால், குறியீடுகளால், நினைவு சின்னங்களால் மட்டுமல்ல, உண்மையான சமூக நீதி அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்காகவும் செயல்களையும் பல சாதனைகளை செய்திருக்கிறோம். லிஸ்ட் பெருசா இருக்கு, சொல்ல நேரம் தான் இல்லை. ஆனால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுகிறேன், தமிழ்நாடு வரலாற்றிலேயே திராவிட மாடல் அரசில்தான் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அதிகமான திட்டங்களை தந்திருக்கிறோம். ஆனா இந்த திட்டங்கள் மட்டும் போதுமானு கேட்டா போதாது. சுயமரியாதை சமதர்ம சமூகத்தை உருவாக்கி தூரம் பயணிக்கணும். அதையும் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சு காலனி என்று சொல்ல அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கணும்னு முடிவு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய சாதி பேரிலிருந்து இருக்கக்கூடிய இறுதி எழுத்து இன் என முடியாம இர் என்ற விகுதியோடு மரியாதையா இருக்கணும்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து போராடுவோம். சாதி அடையாளத்தோடு இருந்த பள்ளி கல்லூரி விடுதிகளை இனி சமூக விடுதிகள்னு மாற்றி இருக்கிறோம். நம்முடைய செயல்கள் மூலம் இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் மாறிடும்னு நான் சொல்ல வரல. சமூக விடுதலை பயணம் என்பது நீண்ட நெடிய பயணம், அதுக்கு காலம் பிடிக்கும். ஆனால் எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நிச்சயம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாற்றுவேன். அதற்காக திராவிட மாடல் சமூக விடுதலை தன்னோட பங்களிப்பை எப்பவும் உறுதியாக செலுத்தும். அதற்கு பெரியவர் இளையபெருமாள் போன்ற தலைவர்களின் வாழ்வும் அவருடைய பணியும் நமக்கு வழிகாட்டட்டும். ஐயா இளையபெருமாள் புகழ் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.